ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
இழப்பீடு பற்றிய கோரிக்கைகளை ஏதேனும் முன்வைத்திருக்கிறார்களா?
திருநெல்வேலி மாவட்டத்துல வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம் என்பது தீவிரமாக இருக்கிறது. மழை நாளுக்கு நாள் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில இன்றும் காலை முதலே இடைவிடாத மழையினுடைய தாக்கம் இருக்கிறது. மழை ஓய்ந்த பாடில்லை. அப்படியாக மழையினுடைய தாக்கம் இருக்கக்கூடிய நிலையில தான் விவசாய பணிகள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளின் மூலம் தெரிய வரும். அறுவடை செய்ய முடியாத அளவிற்கு நெற்பயிர்கள், அதாவது கார் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவுல அந்த நெற்பயிர்கள் தற்போது அறுவடை செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல நெற்பயிர்கள் அடியோடு சாய்ந்து முளைக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இந்த தொடர் மழையால் இந்த பாதிப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது பதிவு செய்யப்பட்ட இடமாக திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், அதன் அருகில் இருக்கக்கூடிய மன்னார் கோயில், அயன் திருவாலீஸ்வரம், அதே போன்று அருகில் இருக்கக்கூடிய காக்கநல்லூர், வாகைக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாத இந்த விவசாய பணிகள் என்பது மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்கள்ல நெற்பயிர்கள் முளைத்திருக்கிறது. அப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களை உடனடியாக பார்வையிட்டு அதற்கான இழப்பீடுகள் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இன்னும் தொடர்ந்து இந்த மழையினுடைய தாக்கம் நீடித்தால் அப்படி இருக்கக்கூடிய பயிர்கள் அனைத்தும் முழுமையாக அடியோடு சாய்ந்து மிகப்பெரிய பாதிப்பை, இழப்பை விவசாயிகள் சந்திக்க நேரிடும். அதுதான் தற்போதைய சூழலாக இருக்கிறது. ஆனால் பெருவாரியான இடங்கள் இன்னும் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையில் இந்த மழையால் அறுவடை பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மழை நிற்காவிட்டால் முழுமையாக நெற்பயிர்கள் அடியோடு சாய்ந்து அப்படியே முளைக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. ஏற்கனவே பல இடங்கள்ல அந்த நெற்பயிர்கள் சாய்ந்து பாதிக்கக்கூடிய காட்சிகளையும் முளைத்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்தால் தெரியும். இப்படியாக இந்த தொடர் மழையால பல்வேறு இடங்கள்ல இந்த அறுவடை பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்தினுடைய கடையம் அந்த பகுதிக்குட்பட்ட ஆழ்வார்குறிச்சி, ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் நெல் அறுவடை பணிகள் என்பது மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒரே சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடியது. கடனாநதி நீர்ப்பாசனத்திற்குட்பட்ட பகுதிகளில் தான் இந்த கார் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் அறுவடை செய்ய முடியாத அளவிற்கு பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.